அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. அடகு வைத்த நகையை மீட்டவுடன் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் நகையானது அடகுக்கு போகாது. நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம், என்னால் தங்கம் வாங்கவே முடியலை, அப்படி வாங்கினாலும் அதை அடிக்கடி அடகு வைக்கும் சூழ்நிலை ஏற்படுது, அடகு வைத்த நகையை மீட்கவே முடியலை அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறீங்க. இந்த அடகு வைத்த நகையை மீட்டதும் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், இது அடகு வைத்த நகையை மீட்டதும் மட்டுமல்லங்க, புதிதாக தங்கம் வாங்கியதுமே கூட இப்போ நான் சொல்கிற இந்த சூட்சுமத்தை செஞ்சு பாருங்க. தங்கம் நிரந்தரமாக உங்களிடத்துல தங்கும். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நகையை வாங்கியதும் வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு த பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் சிறிதளவு கல்லுப்பு, சிறிதளவு மஞ்சள் தூள், சிட்டிகை அளவிற்கு ஏலக்காய், சிட்டிகை அளவிற்கு பச்சை கற்பூரம் போட்டு அந்த தங்கத்தை அதில் போட்டு நன்றாக கழுவிட்டு ஒரு தட்டில் வச்சு பூஜை அறையில் வச்சு பெருமாளுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி வச்சு அது மேலே துளசி இலைகளை போட்டு நெய் தீபம் ஏற்றி பெருமாளை மனதார வணங்கிட்டு அதன் பிறகு நீங்கள் நகையை எடுத்துகிட்டு போய் நகை வைக்கும் இடத்தில் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக நகை மேலே நகை உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த சூட்சுமத்தை மாதத்திற்கு ஒரு முறை அல்லது பௌர்ணமி நாளில் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா தங்கம் நிரந்தரமாக தங்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் தவறாமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.